மாணவர்கள் எவரும் போதைக்கு அடிமையாகாதீர்கள். அடிமையானவர்கள் மீண்டதாக சரித்திரமில்லை. எனவே உங்களையும் சமூகத்தையும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள். உங்கள் நலன் கருதி kalvi tv.
கல்வி தொலைக்காட்சி பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை செல்ல குட்டீஸுக்கும் கௌசி டீச்சரின் வணக்கங்கள். பிள்ளைகள் எப்படி சுகமாக இருக்கிறீர்களா? நல்லது, நானும் சுகமாக இருக்கிறேன். பிள்ளைகள், நாங்கள் இன்றைக்கு என்ன படிக்க போறோம்டா, ரெண்டு படம் இருக்கும், சரியோ? அந்த ரெண்டு படத்துலையும் என்ன வித்தியாசம் இருக்கோ அதை நீங்கள் சொல்ல வேணும். என்ன செய்ய வேணும்? வடிவா பார்க்கணுமா பார்க்கக்கூடாதோ? கூர்ந்து கவனிக்க வேணும். அந்த படத்தை டீச்சரை பார்க்கறது இல்லை, என்ன செய்ய வேணும்? இதில் இருக்கிற படத்தை நீங்கள் கவனமாக பார்த்துட்டு அதில் என்ன வித்தியாசம் இருக்கோ, ஒரு படத்தில் ஒன்று இருக்கும், இன்னொரு படத்தில் அது இருக்காது. அப்போ அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன செய்ய வேணும்? ஓ, சொல்ல வேணும். பட் பட் பட்டுன்னு சொல்ல வேணும், சரியோ? டீச்சருக்கு கேட்கத்தக்கனையாக சொல்ல வேணும். சொல்றது இல்லை, சத்தமாக சொன்னா தான் டீச்சருக்கு கேட்கும். ஓகே, சரி, ஸ்டார்ட் பண்ணுவோமா? இதில் ரெண்டு படம் இருக்கு. இந்த படத்தில் என்ன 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 வித்தியாசமாக இருக்கு? ஓ, இதில் ஆப்பிள் இருக்கு, அதில் ஆப்பிள் இல்லை. வேற நானும் இப்போ மேல் பார்க்குறேன். ஓ, இல்லை கீழே ஒரு ஆப்பிள் இருக்கு, இல்லை கீழே ஒரு ஆப்பிள் இல்லை. ஓ, இதில் ஜீன்ஸில் வந்து ஓ ஒரு பேட்டர்ன் ஒன்று இருக்கு, அந்த ஜீன்ஸில் பேட்டர்ன் இல்லை. ஓ, ஷர்ட், இவர் செக் ஷர்ட் போட்டிருக்கிறார், அதில் அவர் டாட் டாட் ஷர்ட் போட்டிருக்கிறார். Very good. வேற ஏணிப்படி, ஏன்னா இந்த ஏணியில் வந்து கடைசி படி இதில் இருக்கு, அதில் இல்லை. வேற ஏதாச்சும்? ஓ, இதில் இருக்கிற பூ பெரிய பூவாக இருக்கு, அதில் சின்ன பூவாக இருக்கு. என்ன பிள்ளைகள்? இந்த கோழி குஞ்சுண்ட வெரி குட், சிவப்பாக இருக்கு, அதில் மஞ்சளாக இருக்கு. கட்டிக்கார பிள்ளைகள், சரியோ? இப்போ நான் முதலாவது சொன்னால் இனி நீங்கள் எல்லாம் சொன்ன பிறகு நான் திருப்பி சொல்லுவேன். அப்போ நீங்கள் படத்தை பார்த்து கொள்ள வேணும். ரெண்டு படத்தையும் பாருங்கோ, என்னென்னன்றதை நீங்கள் தான் கண்டுபிடிக்க போறீங்க. நான் இப்போ ஒன்றும் கதைக்க மாட்டேன். டீச்சர் 10 எண்ணுவேன், அதுக்குள்ள நீங்கள் கண்டுபிடிச்சு சொல்லுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good பிள்ளைகள். இப்போ ரெண்டு படத்தையும் நீங்கள் பார்த்துட்டீங்களா? சரி, இதில் ஓ முகில் இருக்கு, இங்கே முகில் இல்லைன்னு. சூரியன் பாருங்க, சூரியன் ஓகேயா?
ஓ, சூரியன் ஓகே. ஓ, இதுக்கு மேல குருவி இருக்கு, அதுல தும்பி இருக்கு என்ன? அடுத்தது இந்த ரெண்டு அம்புக்குறியும் என்ன பிள்ளையார்? மேல அம்புக்குறி சரி, கீழே அம்புக்குறி என்ன செய்யுது? ஓ, மற்ற பக்கம் பார்த்து கொண்டு இருக்கிற. இதுல ஒரு பூ இருக்கு பிள்ளைகள் என்ன? பூ ஒன்று இருக்குது. Very good. நீங்க பட்பட்டு எல்லாம் கண்டுபிடிச்சிட்டீங்க போல என்ன? ஓ, இவன் இந்த கேப்ல ஒரு இலை வச்சிருக்கிற, அதுல இலை இல்லை என்ன? ஓ, ஷர்ட்ல இவர் பட்டன் போட்டிருக்கிற, அங்க பட்டன் இல்லை. ஓ, வெரி குட். இவாண்ட சாக்ஸ் என்ன? ஓ, அதில் பிளாக் கலர் இருக்கு, இதில் எல்லோ கலர் இருக்கு. பார்த்தீங்களோ? கட்டிக்கார பிள்ளை நீங்கள் எல்லாம் பார்த்து வச்சுட்டீங்க. ஓ, இவர்கிட்ட ஷூஸ்லேயும் இதில் கோடி இருக்கு, இதில் கோடி இல்லைன்னு பிள்ளைகள். Very good. நிறைய இருக்கு. அதை தாண்டி அது ஓ, இதில் ஒரு பெரிய ஒரு மரம் இருக்குது, இதில் வேற மரம் இருக்குது என்ன? இதில் வேற மரம் இருக்கு, இதில் வேற மரம் இருக்கு. ஓகேயா? வேற கண்டுபிடிச்சிங்கன்னா கட்டிக்கார பிள்ளைய நான் இவ்வளோதான் கண்டுபிடிச்சேன். நான் நீங்கள் அதை விட கூட கண்டுபிடிச்சிருப்பீங்க என்ன பிள்ளைகள்? கட்டிக்கார பிள்ளைகள். Very good. அடுத்த படம் பார்ப்போம் பிள்ளைகள். இப்போ நாங்கள் அடுத்த படத்துக்கு வந்துட்டோம். சரி, இப்போ இதில் இருக்கிற வித்தியாசங்களை நீங்கள் பார்த்து வையுங்கோ. 10 எண்ணுவேன், அதுக்குள்ள பார்க்கணுமே. 1 2 3 4 5 6 7 8 9 10. Okay, start. முகில், ஆப்பிள் மரத்தில் எல்லாமே சரியா இருக்கா? ஆப்பிள் மரக்கப்புகள் எல்லாம் சரியா இருக்கா? ஓ, இதுல வேற காளான் இருக்கு. அடுத்தது பெரிய பூசணிக்காய். ஓ, 3 பூசணிக்காய் இருக்கு. இதுக்குள்ள ஒரு இலை வருது. ஓ, இதுல 3 கோடி இருக்கு. என்ன இதுல இல்ல. ஓ, இதுல ஒரு குருவி இருக்கிறார், இதுல இல்ல. அடுத்தது ஓ, இந்த கலர்.
பிள்ளைகள், நாங்கள் இப்போ அடுத்த படம் பார்க்க போகிறோம். சரியோ? நீங்கள் இப்போ என்னென்ன வித்தியாசம் இருக்குன்றத பாருங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. கண்டுபிடிச்சிட்டீங்களா? சரி, இதில் முகில் இருக்கு, அதில் முகில் இல்லைன்னு. அடுத்தது, ஓ இந்த வீட்டில் நடுவில் இதில் ஒரு வட்டம் இருக்கு, இதில் இல்லை. ஓ அடுத்தது இந்த வீட்டு கதவு கீழே சின்ன ஒரு மெட் போட்டிருக்கு, என்ன இதில் இல்லை. Very good. அடுத்தது, ஓ ஜன்னலை பார்க்குறதோ, சரி ஜன்னலை வந்து இதில் எப்படி இருக்குது, அதில் இல்லை. Very good. இதில் ஒரு வேலின்ற ஒரு தடியை காணீர், என்ன தடி இருக்குது, இதில் அந்த தடி இல்லை. கட்டிக்கார பிள்ளைகள், நீங்கள் வேகமாக எல்லாத்தையும் சரியாக சொல்லிட்டீங்க. சரியோ? சரி கட்டிக்கார பிள்ளைகளை, நீ அடுத்த படத்துக்கு போவோம். அடுத்த படத்துக்கு போவோம். ஓகேயா? படத்தை வடிவா பாருங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. கண்டுபிடிச்சிட்டீங்களேன்னு. ஓ பெரிய ஒரு சூரியன் இதில் இருக்கு, இதில் இல்லை. அடுத்தது, ஓ இதில் ஒரு பூ இருக்கு, இதில் இல்லை. அடுத்தது, ஓ மாட்டுண்ட இதில் ஒரு வேறு வடிவம் இருக்கு, இதில் ஒரு வேறு வடிவம் இருக்குது. இப்போ மாட்டில் இது வந்து ரெண்டு பக்கமும் சாப்பிடுது, இதில் ஒரு பக்கம்தான் சாப்பிடுது. கட்டிக்கார பிள்ளைகள். வேற மாட்டுண்ட வாலில் இதில் ஒரு சின்ன ஒரு பிளவண்டி இருக்குது, அதில் பிளவில்லாமல் இருக்குது. என்ன பிள்ளைகள்? ஓ இந்த கல்லுக்குள்ள அதில் பூ இருக்குது, இதில் ஓ இதில் பூ இருக்குது, இதில் பூ இல்லை. இதில் வந்து ஒரு கல் இருக்கு.
ஓ, மாட்டுண்ட தலைமையில ஷேப் சவுண்டாவா இருக்கு. ஓ, மற்ற அதில் ஒரு கொம்பு இதில் இருக்கு, இதில் இல்லை. சரி, கட்டிக்கார பிள்ளைகள், இனி நாங்கள் அடுத்த படத்திற்கு செல்வோம். ஓகே, இந்த படத்தை வடிவா பாருங்கோ. 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, இதில் ஒரு முகில் இருக்கு, அதில் ஒரு முகில் இல்லை. இதில் சட்டையை உயர்த்தி கொண்டு இதில் ஹாய் சொல்லையில. இதில் இன்னொரு இது ஒன்று வருது என்ன, புல் மரங்கள் நிற்குது, இதில் இல்லை. ஓ, இதில் முட்டை இருக்குது, இதில் இல்லை. வேற ஓ, சேவல்ட பிஞ்ச் செட்டு என்ன, இது வேறு விதமாக இருக்குது. அதுக்குள்ள சிவப்பு ரகு இருக்குது, இதில் இல்லை. வெரி குட், கட்டிக்கார பிள்ளைகள். சரியோ, நாங்கள் அடுத்த படத்திற்கு செல்வோம். வாவ், என்ன இருக்கிற? ஓ, குருவி இருக்கிற. சரி, பாப்போமோ? 1 2 3 4 5 6 7 8 9 10. ஓகே, கண்டுபிடிச்சிட்டீங்களே என்ன? இதில் இலையல் இருக்குது, இதில் இலை இல்லை. ஓ, இதில் சிவப்பு இருக்குது, இதில் நீலம் இருக்குது. Very good. அடுத்ததுங்க, ஓ, புழு இஞ்சாலி பக்கம் பார்க்குறார், இதில் இந்த புழு இஞ்சாலி பக்கம் பார்க்குறாரு என்ன. ஓகே, வெரி குட் பிள்ளைகள்லாம். அங்கே இதில் மரத்தில் ஒரு பந்தொண்டி இருக்குது, இதில் அந்த பந்து இல்லை. கண்டுபிடிச்சிட்டீங்களோ? எஸ். வாவ், பாருங்க என்னென்ன படம் வித்தியாசமாக இருக்குன்னு. 1 2 3 4 5 6 7 8 9 10. Very good. இதில் பெரிய முகில் இருக்கு, இதில் சின்ன முகிலாக இருக்கு. ஓ, இதுக்குள்ள முகிலுக்குள்ள ஒரு தேனி இருக்கிற, இதில் இல்லை. இதில் பனி இருக்கு என்ன, இதில் பனி இல்லை.
இதுல இன்னொரு மரம் ஒன்று இருக்கு, இதுல அந்த மரம் இல்லை. ஓ, அடுத்தது இதுல ஓ கரடி வாயை மூடிக்கொண்டு இருக்கிறார், இதுல கரடி வாயை திறந்து கொண்டு இருக்கிறார் என்ன? ஓ, இதுல அவன் இந்த அம்மாவோட கையை பிடிச்சு கொண்டிருக்கிறார், இதுல கையை பிடிக்கல. ஓ, இதுல வடிவான ஒரு சிவப்பு பூ இருக்கு, இங்க அந்த சிவப்பு பூ இல்லை. ஓ, இதுல இந்த கிளை வெட்டி இருக்கு, அதுல கிளை அதுல வெட்டி இருக்கு, இதுல வெட்டாம இருக்கு. வெரி குட் பிள்ளைகள், கண்டுபிடிச்சிட்டீங்களே என்ன? வேற வேறுபாடுகள் கண்டுபிடிச்ச நீங்களோ? நீங்கள் வேகமா கண்டுபிடிப்பீங்க பிள்ளைகள், கட்டிக்கார பிள்ளைகள். சரி, அடுத்த படத்தை பார்ப்போம். உங்களுக்கு பிடிச்ச நாய்க்குட்டி என்ன? 1 2 3 4 5 6 7 8 9 10. கண்டுபிடிச்சிட்டீங்களோ? என்னென்ன வித்தியாசம் இருக்குண்டு? இதுக்குள்ள கொஞ்சம் மரம் இருக்கு, இதுக்குள்ள அந்த மரங்கள் இல்லை. அடுத்தது ஓ கீழே இதுல ஒரு பூ இருக்கு, இதுக்குள்ள அந்த பூ இல்லை. ஓ, நாய்க்கு இதுல எலும்பு கூடு வச்சு எலும்பு வச்சிருக்குது. ஓகே பிள்ளைகள், அடுத்தது இதுல ஒரு ஆணி இருக்கு என்ன? ஆணி போட்டிருக்கு, இதுல அந்த ஆணி இல்லை. ஓ, இதுல நாய்க்கு பெரிய இதுல ஒரு ப்ரௌன் கலர் நிறம் ஒன்று இருக்கு என்ன? இதுல அந்த நிறம் இல்லை. வேற என்னது? ஓ, இதுல எலும்பு போட்டிருக்கணும், இதுல வேற ஏதோ சாப்பாடு வச்சிருக்கணும். ஓ, நான் இந்த இது வீடு வந்து அதுல வட்டமா இருக்கு, இதுல வேற வடிவத்துல இருக்கு என்ன? சரியோ? ஓகே, நீங்க வேற கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா கட்டிக்கார பிள்ளைகள் வேறு. சரியோ பிள்ளைகள், அடுத்த படத்துக்கு போவோமோ? சரி போவோம். படத்தை பாருங்கோ, என்னென்ன இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டீங்களோ? 1 2 3 4 5 6 7 8 9 10 11 10 11 எண்ணிக்கொண்டு போறணும், கூட நேரம் தாரணும். சரி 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 இல்லையா? கண்டுபிடிச்சிட்டீங்களோ? என்னது? ஓ, சூரியன் இதில் சிரிச்சு கொண்டிருக்கிறார், இதுல கண்ணாடி போட்டு கொண்டு இருக்கிறார். சூரியனுக்கே வெக்க தாங்க முடியலையா? இதுல ரெண்டு பட்டம் இருக்குது, இந்த மேல ஒரு பட்டம் பறக்குது, இதில் பட்டம் பறக்கையில் அதில் வெளிச்ச கூடி இருக்குது. கப்பல், கப்பல்ன்ற அந்த பாய் வந்து இதில் மஞ்சள் கலர், இதில் பர்பிள் கலர். ஓ, இதில் இருக்கிற அலைய காணையில் ஷீட் இருக்கு, செருப்பு இருக்கு. இதில் இந்த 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 இடத்துல இந்த இதில் வேலை செய்திருக்கு, இதில் இல்லை. நம்ம ஐஸ்கிரீம் விருப்பம் தானே? ஓ, ரெண்டு ஐஸ்கிரீம், ஒரு ஐஸ்கிரீமாக காணையில். யார் எடுத்தது? நீங்கள் எடுத்தீங்களே. சரி, பந்து. Okay, very good. எல்லாம் சரியாக கண்டுபிடிச்சிட்டீங்க. இதை தவிர நீங்கள் கூட கண்டுபிடிச்சிருந்தீங்கன்னா என்னது? கட்டிக்கார பிள்ளைகள். அடுத்த படத்தை பார்ப்போம். ஓகே, முடிஞ்சு, அவ்வளவுதானே. சரியோ, நாங்கள் இன்றைக்கு என்ன படிச்சினாங்கள்? ஓ, ரெண்டு படத்தை காட்டி அதில் இருக்கிற வேறுபாடுகளை கண்டறிஞ்சு கோடு போட்ட நாங்கள். டீச்சருக்கு தெரியாததெல்லாம் நீங்கள் நிறையவே செய்த, நீங்கள் சொல்லி தந்த, நீங்கள் இங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அதில் இருக்குது எல்லாம் பட்பட்டுண்டு அவதானிச்சு நீங்கள். அதே மாதிரி தன் வீட்லேயும் வந்து நாங்கள் என்னென்ன இருக்குது, எங்கெங்கே இருக்குன்றது நோட் பண்ணி வைக்க வேணும். போகிற இடங்கள்ல, போகிற பாதைகளில் எல்லாம் நோட் பண்ணி வச்சோம்னா நாங்கள் நினைவாற்றல் எங்களுக்கு நல்ல கூடுற சக்தியை தருமென்னு பிள்ளையர். நன்றி, வணக்கம்.
Kalvi TVயில் புத்தம்புது நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் பார்த்து மகிழ எமது Facebook மற்றும் YouTube பக்கத்தை லைக் செய்யுங்கள்.